ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன இவர்கள் என்ன விவாதித்திருக்க வேண்டும் சமூக ஜனநாயகம் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா சகோதரத்துவம் வளர்ந்திருக்கிறதா ஸ்டேட்டஸ் ஆபர்ச்சுனிட்டி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறோமா சமத்துவமான அணுகுமுறை இருக்கிறதா சமத்துவமான வாய்ப்பு வழங்கப்படுகிறதா லிபர் எல்லோருக்குமான சுதந்திரம் சிந்திப்பதற்கு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு மத நம்பிக்கைகளுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு வழிபாட்டு தளத்திற்கு வழிபாடு முறைக்கு எத்தனை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் இன்றைக்கு தான் நம்புகிற இறைவனை கூட வழிபட முடியாமல் தடுக்கப்படுகிறார்கள் சுதந்திரம் சமூக ஜனநாயகம் இல்லையே சமூக ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதை பற்றி யாரும் நாடாளுமன்றத்தில் பேசவில்லை அமித்ஷா இதை பற்றி அல்லவா பேசியிருக்க வேண்டும் உங்கள் காலத்திலே உங்கள் ஆட்சி காலத்திலே இதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இருந்தால் கூட மகிழ்ச்சி எங்களால் வளர்ந்திருக்கிறது சாதி சண்டைகள் கிடையாது ஆணவ கொலைகள் கிடையாது ஜெண்டர் ஈக்வாலிட்டி உருவாகி இருக்கிறது ஆணும் பெண்ணும் சகம் சமம் உருவாகி இருக்கிறது நீங்கள் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தவில்லை நாங்கள் வந்து முப்பத்தி ஒன்று சதவீதம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து விட்டோம் பதவி இடஒதுக்கீட்டை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் முன்னேறிய சமூக பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வந்ததை போலி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் கொண்டு வந்து விட்டோம் பேச பேச அமித்ஷா பேசினாரா என்ன பேசுற என்ன நீங்க அம்பேத்கர் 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 இது ஒரு பேஷனா போயிருச்சேன் எவ்வளவு வெறுப்பு சப்கான்சியஸ்குள்ள எவ்வளவு ஒரு ஹேட்னஸ் அம்பேத்கரை வெறுக்கக்கூடிய அந்த வெறுப்பு எந்த அளவுக்கு உள்ள ஊடுருவி போயிருக்கு ஆள பதிஞ்சு போயிருக்கு ரெண்டு தடவை மூணு தடவை சொல்ல அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்க அப்படி முடியல அம்பேத்கர் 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 ஆறு ஏழு முறை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஒடுக்கப்பட்ட மக்களுமே மக்கள் மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருந்த பெயரை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களும் உச்சரிக்கிறார்கள் சேரி மட்டுமே உச்சரிக்கப்பட்ட பெயர் அம்பேத்கர் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உச்சரிக்கப்படுகிற பெயர் அம்பேத்கர் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் உச்சரிக்கப்படுகிற பெயர் அம்பேத்கர் அதனால் தான் சொன்னேன் அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார் அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார் விஸ்வரூபம்னா அது வடமொழிதான் விஸ்வம்னா உலகம் ரூபம்னா வடிவம் உலக வடிவமாய் எழுந்து நிற்கிறார் அவருடைய கருத்தியல் அவருடைய சிந்தனை அவருடைய உழைப்பு அவருடைய பங்களிப்பு அவருடைய தியாகம் பேச வைக்கிறது சும்மா இல்ல நீங்க அம்பேத்கர் பத்தி சொன்னார்களா பேச வைக்கிறார் அம்பேத்கர் அது யார் பேசினாலும் அமித்ஷாவையும் பேச வைக்கிறார் ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார் திருமாவளவன் பேசுறான் அதுக்கு ஒரு காரணம் நீ சொல்ல முடியும் ஆனால் ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார் அமித்ஷாவையும் பேச வைக்கிறார் யார் அம்பேத்கர் பேச வைக்கிறார் அம்பேத்கருடைய சிந்தனைகள் பேச வைக்கின்றன அம்பேத்கருடைய ஐடியாலஜி பேச வைக்கிறது அம்பேத்கருடைய கான்ட்ரிபியூஷன் பங்களிப்பு பேச வைக்கிறது அம்பேத்கருடைய உழைப்பு பேச வைக்கிறது அம்பேத்கருடைய தியாகம் பேச வைக்கிறது இனி எந்த சக்தியாலும் அம்பேத்கர் என்கிற பிரளயத்தை தடுக்க முடியாது இது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது என்றால் சிறுத்தைகள் ஆட்சி அதிகார பீடத்தில் கொடியேற்றுவார்கள் என்கிறது கனவுதான் அம்பேத்கரின் கனவு ஏன் சிறுத்தைகள் சொல்றேன்னா இன்னைக்கு இந்தியாவில் அம்பேத்கரின் கொள்கைகளை உறுதிப்பாட்டோடு பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளோடு ஒப்பிட்டு நாங்கள் இங்கே ஆட்சி பிடிப்போங்கிற பொருள் சொல்லல சிறுத்தைகளின் போராட்டம் வெற்றி பெறும் அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகும் விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும் அதுதான் அதற்கு பொருள் விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும் இதை இனி எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது அம்பேத்கர் பத்தி அப்படி பேசுவாங்களா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க போய் மாலை போட்டா அந்த சாதி கோச்சுவா இந்த சாதி கோச்சுவான் இன்றைக்கு எல்லோரும் ஜெய் பீம் என்று முழங்குகிற ஒரு கட்டாயம் வரலாற்று கட்டாயம் உருவாகி இருக்கிறது எனது அருமை தோழர்களே நாம் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தது ஞான பகவான் என்று சொன்னது ஏதோ ஒரு மத நம்பிக்கையை போன்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ள கூடாது ஏதோ வீம்புக்கு நாம் இதை உச்சரித்தோம் ஆயிரம் முறை ஒருத்தர் உச்சரிச்சிருக்கிறோம் ஒரு ஆள் உச்சரிக்கும் போது பத்து முறை நாமளும் சேர்ந்து பத்து முறை உச்சரிச்சிருக்கோம் அந்த செட்ல இருக்கிற பத்து பேரும் பேசுறாங்க அப்படின்னா அதுல நூறு முறை நானும் நூறு முறை உச்சரிச்சேன் அவங்க நூறு முறை உச்சரிச்சாங்க பத்து செட்டும் அப்படி பத்து நூறு ஆயிரம் முறை ஆயிரம் முறைக்கு மேல் நானும் உச்சரித்திருக்கிறேன் நீங்களும் உச்சரித்திருக்கிறீர்கள் வரலாற்றில் இதுவரை யாரும் இப்படி ஒரு போராட்டத்தை முடியாது இந்த போராட்டம் எதற்காக என்றால் அம்பேத்கர் என்கிற பெயரை உச்சரிப்பதில் இருக்கிற எரிச்சல் இன்னும் கூடட்டும் உங்கள் அடிவையிறு எரியட்டும் உங்கள் அடிவயிறு எரியட்டும் பற்றி எரியட்டும் அதில் சனாதனம் எரிந்து சாம்பலாகட்டும் இப்போது எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் அம்பேத்கர் அம்பேத்கர்